வருகின்ற மார்ச் மாத இறுதியில் தொடங்கி ஏப்ரல் மாதம் பாதி வரை ஐந்து கிரகங்கள் இந்த மீனராசியில் சஞ்சரிக்க போகின்றன. என்ன ஐந்து கிரகங்கள்? மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிந்த உடனே சனி வந்துடுறார். ஏற்கனவே உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் அங்கே இருக்கிறார்கள். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த சனி சேருகிறார். சூரியன் அங்குதான் இருக்கிறார். இதோட புதனும் இருக்கிறார். ஐந்து கிரகங்களும் மீனராசியில் சஞ்சரிக்கிறார்கள். நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த மீனம் ஒரு குவாட்ரண்ட் அப்படின்னா, அதாவது கார்னர் அப்படின்னா, இந்த மிதுனம் என்பது ஒரு கார்னர், கன்னி என்பது ஒரு கார்னர், தனுசு என்பது ஒரு கார்னர். இந்த கார்னர் பாயிண்ட்ஸ் ரொம்ப வாழ்வியலை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கார்னருமே இன்னொரு கார்னருக்கு ஏழாம் இடம், பத்தாம் இடம், நான்காம் இடம் முக்கியமான இடங்கள். சோ அப்ப இந்த ஐந்து கிரகங்கள் இணைவு என்பது நிறைய பேருடைய திருமண வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. நிறைய பேருக்கு காதல் சக்சஸ் ஆக போகுது. நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க. உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை நிறைய பேருக்கு கிடைக்க போகிறது. பெரும் புகழையும் ஒரு பெருமையான ஒரு ரீச் எல்லாம் நீங்க அடைய போறீங்க. இதெல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த வகையில என்னென்ன பேர்லாம் எடுக்க போறீங்க, எப்படிப்பட்ட உயர்வான விஷயங்கள் நடக்க போகிறது என்பதை நாம் ராசி ரீதியாக பார்க்கிறோம். அட் the same time நாம் பார்க்கின்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும்னா அதுதான் நடக்கும், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இது வெறும் இந்த ஒரு மாதத்திற்கு மட்டுமே. ஏப்ரல் முடிந்தவுடன் இந்த ஆட்டமெல்லாம் கலைஞ்சிரும். இந்த ஒரு மாதம் மார்ச் எண்டிலிருந்து ஏப்ரல் முப்பது வரை. அதனால கேர்ஃபுல்லா இருங்க. அதற்கான பலன்களை நாம் பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனா இவ்வளவு நல்லது நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு பத்தாம் வீட்டிலே இருக்கிறார். பத்தாம் வீடு என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்தாம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது தெய்வ அனுகிரகம் என்பது ஏற்படும். பத்தாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றம் போன்றவை ஏற்படும். பத்து அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துல இத்தனை கிரகங்கள், புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். சார் எனக்கு இந்த விஷயம் தெரியும், அந்த விஷயம் தெரியும், ஆனா இதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஆள் இல்லை, எனக்கு வந்து அதை எடுத்து நடத்துறதுக்கு ஒரு இன்வெஸ்டர் மட்டும் கிடைச்சிட்டாங்கன்னா என் ஐடியாவை நான் எங்கேயோ கொண்டு போயிடுவேன். எனக்கு மண்டை நிறைய மூளை இருக்கு, வேலை செய்யறதுக்கு திறமை இருக்கு, அதை கண்டிப்பா கொண்டு போக எனக்கு தெரியும். ஆனா இதெல்லாம் எனக்கு யார் சார் வாங்கி தருவா? இதுக்கெல்லாம் ரெண்டு மூணு கம்ப்யூட்டர் வேணும், கேமரா வேணும், இதெல்லாம் வேணும், அதெல்லாம் வேணும். ஆஹ் எனக்கு வந்து இது மாதிரி வந்து நடிக்கிறதுக்கு ஆள் வேணும், கான்செப்ட் எழுதுறதுக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் எல்லாம் வேணும், இந்த ரூமுக்கு ரெண்டு பேன் வேணும். அந்த மாதிரிலாம் சின்ன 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 விஷயம் இருந்தா ஒர்க் பண்ண முடியும். ஒரு ஃபேக்டரி மாதிரி தான் இது. இந்த ஒர்க் பண்றதுக்குன்னு ஒரு ஒரு அட்மாஸ்பியர் இருந்தா தானே நான் ஒர்க் பண்ண முடியும்.
அப்போ அந்த அட்மாஸ்பியர்ல இப்ப கிரியேட் ஆக போகுது. உங்களுடைய கனவு தொழிற்சாலை வரப்போகிறது. அது என்னவா வேணா இருக்கலாம். ஒரு வீட்லயே ஒரு விவசாயம் மாதிரி பண்ணி ஒவ்வொரு ரூஃப் டாப் கார்டன், ஏன்னா புதன்னா விவசாயம், அந்த மாதிரிலாம் பண்ணணும். அந்த மாதிரி வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, மாடர்ன் விவசாயம், வெர்டிக்கல் வெர்டிக்கல் இதெல்லாம் சொல்றாங்க. புதுசு புதுசா வருது. இப்படி முளைக்கிறதுக்கு பதிலாக அப்படி சைட்ல இருந்து முளைக்கிற மாதிரியான பயிர்கள்லாம் வருது. வீட்டுக்குள்ளேயே நம்மளுடைய மாடியவே வந்து ஒரு வயக்காடு மாதிரிலாம் ஆக்குறாங்க. ஸோ என்னென்னமோ விஷயங்கள்லாம் வருது. இது மாதிரியான ஆர்கானிக், இன்ஆர்கானிக், ஆர்கானிக், ஆர்கானிக் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் ஹைபிரிட் வகையான செடிகள், ஹைபிரிட் வகையான பழங்கள்லாம் உருவாக்குறதுக்கான உங்களுடைய ஐடியாலஜி எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய கொய்யாப்பழம் போன்ற விஷயங்கள்லாம் ஒரு புதிய புதிய கண்டுபிடிப்புகள். சில பேர் என்னன்னா டிஜிட்டல் வெர்ஷன்ஸ், ஏஐ மாதிரி புதிய தொழில்நுட்பங்கள், அதாவது இந்த இனி வரும் காலங்கள் தொழில்நுட்பங்கள் தான் உலகை ஆளப்போகிறது. தொழில்நுட்பங்கள் உலகை ஆள்வதற்கான விஷயங்களாக எது இதெல்லாம் வந்து டெக்னாலஜியோ, அந்த டெக்னாலஜி ரொபாட்டிக்ஸ் இதெல்லாம் வந்து அது மேலலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ அந்த புதன் அப்படிங்கிறவர்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒளி மற்றும் ஒளி, சவுண்ட் மற்றும் இது லைட்டு. ஸோ அதனால மின் அணுன்னு சொல்லுவாங்க, தகவல் தொழில், அந்த தகவல் தொழில்நுட்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அந்த தகவல் தொழில்நுட்பம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். இந்த பிபிஓ, கன்சல், கால் சென்டர்ஸ் இதெல்லாம் நல்லா பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு என்னன்னா பத்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது புதிய தொழில் ஏற்கனவே ஒருத்தர் பண்றாரு, உங்களுடைய நல்ல நற்பெயரின் காரணமாக உங்களை அவர் சேர்த்துக்கிறார், ஒரு பார்ட்னர்ஷிப்பா நீங்கள் அவர் கூட சேர்ந்து செயல்படுறீங்க போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு இருந்த ஒரு பாயிண்ட் என்ன, அப்போ இது வரைக்கும் நல்ல தொழில் பண்ணிட்டு இருந்த ஒருத்தவங்க உங்க நன்னடத்தை பார்த்து உங்களை பார்ட்னர்ஷிப்பா சேர்த்துக்கிறது, நீங்களும் எங்களோட சேர்ந்து பணியாற்றுங்க போன்ற விஷயங்கள்லாம், இது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு அதாவது நட்டாற்றுல விட்டுட்டு போறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது உங்களுக்கு நடந்திருக்கும். காரணம் இது நான் சொல்றதா அப்படியே கீழே கமெண்ட்ல போடுங்க, உங்களுக்கு நடந்துச்சா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க, சரியா? ஒரு மூணு பேர் இருந்தாங்க, சரியா, உங்களோட தான் நண்பர்கள், நீங்க மட்டும் தான் மிதுன ராசி, ஓகே, மீதி ரெண்டு நண்பர்கள் வேற ராசின்னு வச்சுக்கோங்க. அதுல முதல்ல என்ன பண்றேன், ஒரு ஒரு ஆறு இருக்கு, அந்த ஆற்றை கடந்து செல்லணும், இதுதான் டாஸ்க். இந்த ஆற்றை கடந்து போயிட்டீங்கன்னா நீங்க வறுமை எனும் பெரும் கொடுமையை ஜெயிச்சிடுறீங்க, அல்லது வந்து ஒரு பெரிய விஷயத்தை பண்ணிடுறீங்க, அந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகுது, ஒரு காளை மாடு ஒண்ணு வருது, நல்ல பலம் பொருந்திய மாடு, நல்ல கொம்பெல்லாம் இவ்வளவு பெரிய மாடு. அந்த மாடு என்ன பண்ணுது, அந்த ஆற்றை கடக்குது. நீங்க என்ன பண்றீங்க, அந்த மாட்டு மேல ஏறி உட்காந்து போயிடலாம் அப்படின்னு ஒருத்தர் ட்ரை பண்றாரு, உங்க நண்பர்கள்ல ஒருத்தர். ஆனா அவரால் அந்த மேல ஏறி உட்கார முடியல. அப்ப என்ன பண்ணாரு, பின்னாடி உட்காந்து அந்த வாழை பிடிச்சிக்கிறாரு. அந்த வாழை பிடிச்சிக்கிட்டு அப்படியே இழுத்துட்டு போகுது இந்த மாடு. இழுத்துட்டு போய் என்ன பண்ணுது, அந்த கரையில சேர்த்துருச்சு. நல்லபடியா சேர்ந்துட்டார், கரையை தாண்டிட்டார், சந்தோஷம். அடுத்ததான் ரெண்டாவதா ஒரு ஆளு, இவர் வந்து எதை எதை பிடிச்சிட்டா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது, எதை பிடிச்சிட்டா ஆத்த தாண்டதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாய் ஒண்ணு வருது.
அந்த நாய் அந்த ஆத்துல விழுந்து அந்த கரையை அப்படியே கரைக்கு போகிறதுக்கு பண்ணுது. அப்போ இவரும் அந்த காலமாடி டெக்னிக்கா யூஸ் பண்ணி அந்த நாயோட வாழை பிடிச்சி இழுக்கிறாரு. அது எங்க எண்பது கிலோ மனுஷன் இழுத்துட்டா போகுது. அப்ப நாய் இவனை திரும்பி பாக்குது, அட பாவி என்னையும் சேர்த்து இழுத்து விட்டான்ட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து ஆத்துல அடிச்சுட்டு போய் அது எங்கேயோ ஒரு கரையில ஏறி விட்டுருச்சு. அந்த என் நாயும் ஒரு கரையில போக வேண்டிய இடத்துக்கு போல, வேற எங்கேயோ போயிடுச்சு. இது வாழ்க்கையில கரை, அதான் என்ன சொல்றது, திசை மாறியவர்களுக்கான பதிவு. நீங்க என்ன பண்றீங்க, யாருமே வேண்டாம், நான் தனித்து நீச்சல் அடித்தே நான் கடந்து விடுவேன், தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்ட்டு நீங்க குதிக்கிறீங்க. குதிச்சு பாதி தூரம் போறீங்க. அப்போ ஒரு கருப்பு கலர்ல ஒரு கம்பளி மூட்டை ஒண்ணு வருது. தலையில இருக்கிறவங்க எல்லாம் கத்துறாங்க, ஏய் என்ன பண்ற, அங்க கம்பளி மூட்டை கூட போராடிட்டு இருக்க, தாண்டி போடா கரைக்கு போடாங்கிறாங்க. நான் எங்கடா அதை புடிச்சிட்டு இருக்கேன், அதுதான் என்ன புடிச்சிட்டு இருக்கு, கரடிடா இது அப்படின்னு இருக்காங்க. அந்த ஆத்து வழியா வந்த கரடி அதுவும் போகாம உங்களையும் போக விடாம நடு ஆத்துல புடிச்சு வச்சுட்டு கேம் பிளே பண்ணிட்டு இருக்கேன். உங்களால அந்த பக்கமும் போக முடியல, இந்த லூத்து போய் கரடி அந்த மாதிரியோ கரடி என்ன விட்டுறா. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இவனை நம்பி பாம்பே வந்தேங்க, என்ன அப்படியே திருச்சி திருவிழா ஆக்குறேன்னு கூப்பிட்டு வந்தா, எப்பா எங்கப்பா இருக்க, உன் முதலாளியை கழுத்தாமடியிலே அடிச்சு உட்கார. அந்த மாதிரி இவன் சில சில கேரக்டர்ஸ் நம்பி நம்ம ஒரு பிசினஸ் இறங்குவோம். ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணலாம், கடை வைக்கலாம், இரும்பு கடை வைக்கலாம், பிஷரிஸ் ஏதோ ஒண்ணு பண்ணுவீங்க. அவன் அப்படியே உங்களை விட்டுட்டு போயிடுவான். உங்களுக்கு இந்த தொழிலும் தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. அப்போ ஒரு கட்டத்துல டயர்ட் ஆகி போய் வந்த வேலைக்கு போன வேலைக்கு எதையோ ஒண்ணு பண்ணுங்கடான்னு விட்டுட்டு ஓடி போயிருவீங்க. அதான் நடக்கும். அதுதான் இந்த மிதுன மிதுன இது வரைக்கும் நடந்தது. ஆனால் இதுக்கு மேல பத்தாம் வீட்டிலே இத்தனை பேர் இவங்கெல்லாம், அதாவது உங்களை ஏமாத்தி ஏமாத்தியே இவங்கெல்லாம் உங்களுக்கு அறிவு கொடுத்துட்டானுங்க. இனி உங்க இனி என்ன ஏமாத்த முடியாதா, இப்ப வாடா நான் வேணா உன்னை ஏமாத்துறதா அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டட் வெர்ஷன் ஆயிட்டீங்க நீங்க. இப்ப நீங்க வைரஸ் டூ பாயிண்ட் ஓ நீங்க. இப்ப இனிமே உங்களால் நீங்க யாரையாவது ஏமாத்தாம இருந்தா போதும். உங்களை ஏமாத்துறவெல்லாம் உங்களுக்கு நல்ல பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். சதுரங்க வேட்டையில சொல்ற மாதிரி யாராவது உங்களை ஏமாத்துனாங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுங்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு நல்ல பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு இனி வாழ்வில் எந்த குறையும் இல்லை. பத்தாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும்பொழுது பெரும் லாபத்தையும் பெரும் சந்தோஷங்களையும் பெரும் ஒரு ஏற்றப்பாதைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு தரார். மிக அற்புதமான ஒரு ஒரு மாதமாக இந்த ஐந்து கிரக சேர்க்கை என்பதற்கும் அடிச்சு தூள் பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகாசனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். எப்படி கலந்து கொள்ளணும் கீழே போயிட்டு இருக்க நம்பர்ல போன் அடிச்சு கேளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.